தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த roast brothers சொல்லி ஒருத்தங்க ரெண்டு பேர் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. இவங்க வேலை என்னன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, விஜயை விமர்சிக்கிறதா இவங்களுடைய முழுக்க முழுக்க வேலை. இவங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சினிமா தியேட்டர் வாசல்ல வச்சு விஜய் ரசிகர்கள் அடிச்சே விரட்டிருக்காங்க. இவங்க அப்படி என்ன வேலை பார்த்தாங்க? விஜய் ரசிகர்களால எதுக்கு விஜய் ரசிகர்கள் அவங்கள போய் தாக்குனாங்க? ஏன்னா தாக்கி 4 விஜய் ரசிகர்கள் வந்து சிறையிலும் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணாங்க அந்த roast brothers? அவங்க என்னெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க? அவங்க உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க, அவங்க யாருக்கு விரோதமா பேசுறாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமே இருக்கு. முதல்ல இவங்க யாரு அப்படின்ற மாதிரி இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். இவங்க ரோஸ்ட் பிரதர்ஸ்னா இவங்க முதல்ல யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இவங்க முன்னாடி இந்த படம்லாம் ரிலீஸ் ஆகும் தெரியுமா? அந்த ரிலீஸ் ஆகும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த வந்து பாத்தீங்கன்னா படத்துக்கு நெகட்டிவா ரிவ்யூ கொடுக்குறது. நெகட்டிவா ரிவ்யூ கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவா ஏதாவது ஒன்று சொன்னோம் அப்படின்னா யாருமே வந்து பாத்தீங்கன்னா கண்டுக்க மாட்டாங்க. நெகட்டிவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேட்டர், அதாவது சென்னை மாதிரி இடங்கள்ல படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது எல்லாம் மைக்கை நீட்டும் போது எல்லாருமே சூப்பர் படம் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவங்க மட்டும் படமா இது என்னங்க படம் எடுத்து வச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி கடுமையா விமர்சிப்பாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா லாஸ்டா சரி இவங்களுக்கு வந்து சம்பாத்தியம் ரொம்ப பத்தலை, அதற்காக என்ன பண்ணிட்டாங்க வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிஎம்கேக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி 200 ரூபா கொடுப்பாங்களா பேட்டா, எல்லா சினிமா தேட்டருக்கும் போறது, படத்தை பாக்குறது, வெளியே வந்துட்டு அந்த படத்தை பத்தி பேசினா பரவாயில்ல, இப்ப வந்து விஜயை பத்தி தான் முழுக்க முழுக்க விமர்சிச்சுட்டு இருப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, விஜய விமர்சிக்கிறதுக்கு உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு விமர்சிக்கிற? நீ வந்து அவ்வளவு பெரிய ஆளா? இது அது மட்டும் பிரச்சனை இல்லை, இவங்க பெரிய மயிராட்டம் பேசுவாங்க. ஆனா இன்னொரு பெரிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஏ விஜய் தற்குறிடா, தற்குறிடா விஜய், தற்குறி தற்குறின்னு சொல்றதுக்கு நீ யாரு? நான் என்ன கேட்கிறேன்னா, இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழகத்துல ஆட்சி செஞ்ச அதிமுகவை கேளு, இல்ல திமுகவை கேளு, ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க, எதற்காக பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க, எதற்காக தமிழகத்துல இப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்குது, எதற்காக கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை நான் 2 பேரும் விடிய விடிய வச்சு கற்பழிச்சாங்க அப்படின்ற மாதிரி எதற்கு உங்க சட்ட ஒழுங்கு இப்படி பிரச்சனை? டிஎம்கே கேள்வி கேளு, ஒரு தவறு இல்லை. ஆட்சிக்கே வரல, அதிகாரத்துக்கு வரல, ஒருத்தன் வந்து படத்துல நடிக்கிறதை விட்டு போட்டு மக்களுக்காக சேவை செய்யலாம், மக்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா 243 கோடி ஒரு படத்துக்கு வாங்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து இந்த படம் எனக்கு அந்த காசே வேணாம், நான் மக்களுக்கு சேவை செய்ய போறேன், இவனால் மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு எவ்வளவு பண்ணிட்டாங்க, நான் மக்களுக்கு இனிமே பண்ண போறேன்னு சொல்லி ஒருத்தன் உள்ள வரான் அப்படின்னா அவனை வாப்பான்னு சொல்லணும். ஒண்ணு விமர்சிக்கமாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்களாம் விமர்சிப்பீங்கன்னு அந்த ஆளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஆள் கண்டிப்பா இந்த படம் இந்த அரசியல் சைடா வந்திருக்க மாட்டாரு. ஏன்னா அந்த ஆள் மேல கண்ட பழி போறது. நான் என்ன கேட்கிறேன்னா, ஆட்சிக்கே வரலடா, ஆட்சிக்கு வந்தா நீங்க பேசுங்க, பேசாம போங்க. நீ வந்து வந்து பாத்தீங்கன்னா உன்னோட கட்சிக்காரங்களை விமர்சி தப்பி சொல்ல. டிவிக்கு வந்து பாத்தீங்கன்னா தொட்ட இடம் ஃபுல்லா நீ படத்துக்கு ரிவ்யூ கொடுக்க போனா ரிவ்யூ மயிரை மட்டும் கொடுத்துட்டு வரணும். அதை விட்டு போட்டு ரிவ்யூ கொடுக்கறது இல்ல. அது ரிவ்யூ கொடுத்துட்டு வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அதை சொல்லு. அங்க ஒரு 10 மைக்கு தூக்கிட்டு போறாங்க. அந்த 10 மைக்கும் வந்து பார்த்தா இவங்களோட மைக்கு தான். இவங்க பெரிய ரிவ்யூவர் மாதிரி வந்துட்டு roast brothers யூடியூப் சேனல் வச்சுட்டு விஜயப்பட்டு மட்டுமே விமர்சிச்சு விமர்சிச்சு காசு பாக்குற எச்ச பயலுக தான் இந்த roast brothers. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிய என்ன ஒன்று விஷயம் தெரியுமா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜயை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எடுத்துக்காட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல விஜயை ரொம்பவே ஆதரிச்சாங்க. பிற்காலத்துல விஜயை ஆதரிக்கவே இல்லை. இப்ப விஜய்க்கு அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழரை தான் கடுமையா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த roast brothers இருக்காங்க தெரியுமா, இவங்க வந்து ஒரு ஆளுன்னு சொல்லி இவங்க முன்னாடி மைக்கு கொண்டு போய் நீட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எச்ச பயிலுக எச்சத்தனமா பேசதான் செய்வாங்க. ஆனா ஒண்ணு நல்ல மன திருப்தியா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த தேட்டருக்கு போகவே பயப்படுறாங்க. என்ன ரீசன் வந்து பாத்தீங்கன்னா தேட்டர் வாசல்ல போய் நின்று ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா விஜய் ரசிகர்கள் கண்டிப்பா அடியை போட்டு பயம் ஒண்ணு மனசுல இருக்கு. ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா வன்முறை எடுக்கிறது தவறு தான், நான் அது இல்லைன்னு சொல்லலை. அதை விட்டு போட்டு ஒருத்தன் பண்ணாத ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அவன் வந்து அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் ஆட்சிக்கு வரல, அதிகாரத்துக்கு வரல. நீ வந்து பார்த்தோன்னா கேள்வி கேட்கணும், நீ வந்து பார்த்தோன்னா விமர்சிக்கணும் அப்படின்னா ஒரு ஆட்சியில இருந்திருக்கணும், ஒரு அதிகாரத்துல இருந்திருக்கணும், ஊழல் பண்ணிருக்கணும், இல்லை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிருக்கணும். எதுவுமே பண்ணாத ஒரு மனுஷன் மக்களுக்கு நல்லது பண்ண போறேன்னு சொல்லி அரசியலுக்கு வந்தான் அப்படின்னா அவனை இந்த அடி அடிச்சிங்க அப்படின்னா நீங்களாம் மனுஷனா யாரா? உங்களுக்குள்ள கொஞ்சம் அறிவு இருக்கா? நீங்களாம் சோறு தின்றீங்களா வேற ஏதாவது தின்றீங்களான்னு கேட்குற அளவுக்கு நமக்கு தோணுது. ஆனால் நம்ம அப்படி பேச மாட்டோம். ஏன்னா நம்ம அப்படி வந்து நமக்கு சொல்லி கொடுத்தவர்கள் இப்படிதான் மேடை பேச்சு பேசணும்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால இந்த மாதிரி கேவலமா அநாகரிகமா நான் பேசுறது இல்லை. இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேன். tvkல இருந்து யாராவது ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியால இவங்களை பத்தி பேசுங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து tvk நண்பர்கள் இவங்களை விட புத்திசாலியா, இவங்களை விட நக்கல் பண்ற தெளிவான ஆளுங்க tvkல எத்தனையோ பேர் இருக்கீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியே வாங்க. வெளியே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாய்களுக்கு பதிலடி கொடுத்து வீடியோ போட்டீங்க அப்படின்னா தான் இந்த மாதிரி தற்குறிகள், இவங்க தான் உண்மையான தற்குறிகள். தற்குறிகள் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறது போடுறாங்க. வீடியோ பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.